சிதம்பரம் மாநகரத்தின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ள தில்லை காளியம்மன் கோவில் பற்றி இப்போது காணலாம். நடனத்திற்கு புகழ்பெற்ற நடராஜ பெருமானுடன் போட்டியிட்டு ஊர்துவ தாண்டவம் நடனமாடிய பார்வதி தாயார் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு உக்ர வடிவில் தில்லை மாநகரத்தின் புறநகர் பகுதியில் தில்லை காளியம்மனாக கோவில் கொண்டு எழுந்தருளியதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த தில்லை காளியம்மன் கோவில் சிதம்பரம் மாநகரை காக்கும் காவல் தெய்வமாக விளங்குகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் கோவிலில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதை அனைவரும் அறிவோம். சிதம்பரம் நடராஜர் கோயிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தில்லை காளியம்மன் கோவில் சோழ மன்னன் கோப்பெருஞ்சோழனால் 1229ஆம் ஆண்டு முதல் 1278ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கும் அஷ்டகாளி கோயில்களில் தில்லைக்காளி கோயிலும் ஒன்றாகும். சிதம்பரத்தின் காவல் தெய்வமாக தில்லைக்காளியம்மனே திகழ்கிறார். சிவனை விட்டு தில்லைக்காளி ஏன் ஊரின் எல்லைக்கு சென்றாள் என்று வரலாற்றை இந்த பதிவில் காணலாம். ஒரு சமயம் தேவர்களை முனிவர்களையும் அசுரர்கள் துன்புறுத்தி வந்தனர். அப்போது அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் பிரம்மாவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்களின் அறிவுரையின் பேரில் பிறகு சிவனிடம் வந்து முறையிட்டனர். பார்வதி தேவியால் மட்டுமே அந்த அரக்கர்களை அழிக்க முடியும். ஆனால் அதற்கு பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து செல்லாவிட்டால் உக்ரகாளி அவதாரத்தை எடுக்க முடியாது. மேலும் பார்வதி தேவி முன்னர் பெற்ற சாபத்தின் காரணமாக சிவபெருமானை பிரிந்து சில காலம் வாழ வேண்டும். இதனால் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். ஒரு சமயம் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாக்குவாதம் வந்தது. அப்போது பார்வதி தேவி சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்று வாதாட கோபமுற்ற சிவபெருமான் உக்ரகாளியாக உருமாறும்படி அவரை சபித்து விட்டார். இதனால் சாப விமோசனம் கேட்ட பார்வதி தேவியிடம், அசுரர்களை அழிக்கவே உன்னை உக்ரகாளியாக மாற்றினேன். காளி உருவில் போரிட்டு அசுரர்களை அழிப்பாய். உன் கடமைகள் முடிந்த பிறகு தில்லை மரங்கள் சூழ்ந்த இடத்திலிருந்து என்னை நோக்கி தவம் புரிவாயாக. தக்க தருணம் வரும்போது மீண்டும் என்னுடன் வந்து இணைவாய் என்று உரைத்தார். காலங்கள் ஓடின. காளி தேவி அரக்கர்களை போரில் அழித்து வெற்றி பெற்றார். சிவபெருமானை அடையும் பொருட்டு கடுமையான தவம் புரிந்தார். அதே நேரத்தில் சிதம்பரத்தில் பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாதி முனிவர்களுக்கு சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காட்டிக் கொண்டிருந்தார். இதனால் கோபம் கொண்ட காளி, இத்தனை காலமாக நான் தவம் புரிகிறேன், எனக்கு முதலில் காட்சி தராமல் உங்கள் பக்தர்களுக்கு காட்சி தருவது என்ன நியாயம்? நானும் உங்களுடன் சேர்ந்து ஆடுகிறேன். யார் முதலில் ஆட்டத்தை நிறுத்துகிறார்களோ அவர்களே தோல்வியுற்றவர்கள். அவர்கள் ஊர் எல்லையில் போய் அமர வேண்டும் என்று கூறி ஆடத் தொடங்கினர்.
தாண்டவத்தின் போது சிவபெருமானின் குண்டலம் கீழே விழ அதை அவர் தனது கால்களால் எடுத்து தனது காதுகளில் மாட்டி ஊர்த்துவ தாண்டவத்தை ஆடினார். பெண் என்பதால் சக்தியால் அந்த நடனத்தை ஆட முடியவில்லை. அதனால் தோல்வியுற்று உக்கிரமாக ஊர் எல்லையில் போய் அமர்ந்தார். அப்போது அனைத்து தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் அவரை சாந்தமடையும்படி கேட்டுக்கொண்டனர். பிரம்மா அவரை 4 வேதங்களை குறிக்கும் வகையில் 4 முகத்துடன் உரிமாறிக்கொள்ள வேண்டினார். அதே போலவே காளி பிரம்ம சாமுண்டேஸ்வரியாக பிரம்மனைப் போலவே 4 முகங்களுடன் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் ஒரு சன்னதியில் உக்கிரமாக 8 கைகளோடு காட்சியளிக்கிறார். இன்னொரு சன்னதியில் சாந்தமாக பிரம்ம சாமுண்டீஸ்வரியாகவும் காட்சியளிக்கிறார். செவ்வாய்க்கிழமை, வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. ராகு திசை, ராகு புத்தி நடைபெறும் நபர்கள் துர்க்கை காளியம்மனை வழிபாடு மிகவும் சிறப்பான பலனை தரும்.